ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டிலே வந்து போண்டா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, எங்கள் மம்மி தான் சொன்னாங்க. அவங்க தான் வந்து இன்றைக்கி வந்து போண்டா சுட்டு தர போகிறாங்க. ஸோ எப்படி சுடுறாங்கன்றத வீடியோவில் வந்து பாருங்கள். ஸோ நம்ம சேனலுக்கு நியூவாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா அம்மா பாத்திரத்தை எடுத்துக்கிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா கடலை மாவு சேர்த்திக்கினாங்க. கொட்டுறாங்க கொட்டுறாங்க, வரவே இல்லை. ஸோ ஃபைனலாக கொட்டி முடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெங்காயம், அடுத்ததாக கொத்தமல்லி, கறிவேப்பிலை. பார்க்கறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கினாங்க. அடுத்து உப்பு தேவையான அளவு, அப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கினாங்க. அதுக்கப்புறம் என்ன, ஃபுல்லாக போட்டு பிசைய வேண்டியது தான். ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அளவாக ஊற்றணும், இல்லைன்னா ரொம்ப தண்ணியாகவே போயிடும். ஸோ ரொம்ப நேரமாக பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அடுத்தது என்ன செய்ய போகிறோம், நம்ம பாத்திரத்தை வச்சு கொஞ்ச நேரம் ஹீட் ஆகிற வரைக்கும் பார்த்துட்டு, ஸோ நல்லாவே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். ஸோ எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ அந்த அதை பிசைஞ்சு வச்ச மாவை எடுத்து எண்ணெயில் விட வேண்டியது தான். ஸோ அம்மா பார்த்தீங்கன்னா மாவை எடுத்து எடுத்து விட்டுட்டே இருந்தாங்க. எந்த அளவுக்கு ஃபில் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு விட்டுட்டே இருந்தாங்க. ஸோ நல்லாவே மொறு மொறுன்னு இருக்குன்னு நினைக்கிறேன் போண்டா. ஸோ நீங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டில் போண்டா செஞ்சு சாப்பிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சவுண்டே வந்து வேறு லெவலில் வந்துச்சுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து திருப்பி விடணும் இல்லையா, இல்லைன்னா ஒன் சைடு மட்டும்தான் வேகும். அதனால் வந்து நல்லாவே அம்மா வந்து திருப்பி விட்டு இருந்தாங்க. ஸோ பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போவே சாப்பிட்லான்னு பார்த்தா சுற்றும், அந்த அளவுக்கு இன்னும் வேகவே இல்லை. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துருச்சு போண்டா. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், நம்ம எடுத்து தனி பாத்திரத்தில் வச்சுக்கலாம். ஸோ மொறு மொறுன்னு பார்த்தீங்கன்னா போண்டா ரெடி ஆயிடுச்சு. வீட்டிலே ஒரு அருமையான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிட்டு சொன்னால் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் அடுத்த அடசல் போட்ட வேண்டியது தான். ஸோ இது நம்மளுக்கு பத்தாது இல்லையா, மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறையவே சாப்பிடுவோம். ஸோ அதனால் அடுத்த சுற்றுக்கு போண்டா ரெடி பண்ணிட்டாங்க அம்மா. ஸோ அதேமாரி தான் இருக்கிற மாவு எடுத்து அப்படியே விட்டுட்டு இருந்தாங்க எண்ணெயில். எண்ணெய் ரொம்ப அதிகமாகவே காஞ்சதுனால குயிக்காக பார்த்தீங்கன்னா போண்டா வந்து ரெடி ஆயிரும். சரி ஓகே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அடுத்த சுற்று போண்டாவும் ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்ற வேண்டியது தான். ஸோ அருமையான மொறு மொறு போண்டா ரெடி. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா எதனா ஒரு சட்னியோ எதனா செஞ்சு சாப்பிடுங்க, அது கூட இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ ஓகே மக்களே, நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.